நடக்காததும் நன்மைக்காகவே. நினைத்ததெல்லாம் நிகழ்த்திடலாம். நினைத்ததெல்லாம் நிகழ்த்திடலாம். நிகழ்த்தலில் மாற்று சிந்தை இல்லை. நினைத்ததெல்லாம் நிகழ்த்திடலாம். நிகழ்த்தலில் மாற்று சிந்தை இல்லை. நினைத்ததையே வினைத்திருந்தால் நிகழ்த்தல் மாபெரும் விந்தை இல்லை. நினைத்ததையே வினைத்திருந்தால் நிகழ்த்தல் மாபெரும் விந்தை இல்லை. நிகழ்த்தியதை நினைத்திருந்தால் நினைவில் வஞ்சம் இல்லை. நிகழ்த்தியதை நினைத்திருந்தால் நினைவில் வஞ்சம் இல்லை. நிகழ்ந்ததை நினைத்திருந்தால் அமைதி தஞ்சம் இல்லை. நிகழ்ந்ததை நினைத்திருந்தால் அமைதி தஞ்சம் இல்லை. நடக்க நினைத்தது நடக்காதது வருத்தம். நடக்க நினைத்தது நடக்காதது வருத்தம். ஆகையால் நடப்பது வருத்தம். நடக்காதது நடக்காததில் துயரம் கொள்ளலாமோ? நடக்காதது நடக்காததில் துயரம் கொள்ளலாமோ? நடக்காதது நடக்காததால் துயரம் என்று இல்லை. நடக்காதது நடக்காததால் துயரம் என்று இல்லை. நடக்காதது நடந்திருந்தால் நன்மை என்றும் இல்லை. நடக்காதது நடந்திருந்தால் நன்மை என்றும் இல்லை. நடக்காதது நடந்திருந்தால், நடக்காதது நடந்திருந்தால் உற்ற துன்பம் உணராததால், நடக்காதது நடக்காததால் பெற்ற நலன் உணர்வதற்கு இல்லை. நடக்காதது நடக்காததால் பெற்ற நலன் உணர்வதற்கு இல்லை. நடப்பது நடப்பதினால் துயரம் கொள்ளலாமோ? நடப்பது நடப்பதினால் துயரம் கொள்ளலாமோ? நடப்பது நடப்பதினால் துயரம் என்று இல்லை. நடப்பது நடப்பதினால் துன்பம் என்று இல்லை. நடப்பது நடக்காவிட்டால் நன்மை என்றும் இல்லை. நடப்பது நடக்காவிட்டால் நன்மை என்றும் இல்லை. நடப்பது நடக்காவிடின் உற்ற துன்பம் உணராததால், நடப்பது நடக்காவிடின் உற்ற துன்பம் உணராததால், நடப்பது நடப்பதின் பெற்ற நலன் உணர்வதற்கில்லை. நடப்பது நடப்பதின் பெற்ற நலன் உணர்வதற்கு இல்லை. நடக்கப் போவது நடக்கப் போவதால் துயரம் கொள்ளலாமோ? நடக்கப் போவது நடக்கப் போவதால் துயரம் கொள்ளலாமோ? நடக்கப் போவது நடக்கப் போவதால் துன்பம் என்று இல்லை. நடக்கப் போவது நடக்கப் போவதால் துன்பம் என்று இல்லை. நடக்கப் போவது நடக்காவிட்டால் நன்மை என்றும் இல்லை. நடக்கப் போவது நடக்காவிட்டால் நன்மை என்றும் இல்லை. நடக்கப் போவது நடக்காவிட்டால், நடக்கப் போவது நடக்காவிட்டால் வரும் துன்பம் உணராததால், நடக்கப் போவது நடக்கப் போவதால் வரும் நன்மை உணர்வதற்கு இல்லை. நடக்கப் போவது நடக்கப் போவதால் வரும் நன்மை உணர்வதற்கு இல்லை.
நிகழ்ந்தது நன்மைக்காகவே, நிகழாததும் நன்மைக்காகவே. நிகழ்ந்தது நன்மைக்காகவே, நிகழாததும் நன்மைக்காகவே. நிகழ்வது நன்மைக்காகவே, நிகழப்போவது நன்மைக்காகவே, நிகழப்போவாததும் நன்மைக்காகவே. கிடைத்தது நன்மைக்காகவே, கிடைக்காததும் நன்மைக்காகவே. கிடைத்தது நன்மைக்காகவே, கிடைக்காததும் நன்மைக்காகவே. கிடைப்பது நன்மைக்காகவே, கிடைக்கப் போவது நன்மைக்காகவே, கிடைக்கப் போவாததும் நன்மைக்காகவே. நடப்பதென்னவோ உலக நன்மை சார்ந்தது. நடப்பதென்னவோ உலக நன்மை சார்ந்தது. உணர்வதென்னவோ நம் தன்மை சார்ந்தது. நடப்பதென்னவோ உலக நன்மை சார்ந்தது. உணர்வதென்னவோ நம் தன்மை சார்ந்தது. சாமிதுரை சீனிவாசன், மல்லத்தூர். நன்றி.